சார்ந்து சொல்லும்போது கூட பென்ஷன் திட்டம் வந்து கொண்டு வந்துருவோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியவே நிறைவேற்றல. பள்ளிக்கல்வித்துறையில காலி பணியிடங்களை இது பண்ணல, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு தரலன்னு உங்களை உங்களுடைய துறை சார்ந்து பல விமர்சனத்தை நேற்று விஜய்.
விமர்சனம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளில் இதெல்லாம் நீங்கள் செய்யலை, இதெல்லாம் செய்யணும்னு எங்களை ஞாபகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். நினச்சி அட் the maximum நாங்கள் சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாத நிறையா செஞ்சிருக்கோம். நிதி நெருக்கடி சார்ந்து உங்களுக்கே தெரியும். அப்படி சொல்றவர் இப்படி இந்த நிதி நெருக்கடி வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒன்றிய அரசு இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கோடியை ஒதுக்குனாதான் என்ன, இது சார்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, இது சார்ந்து முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் teachers and non teaching staff பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர் ஏன் அது பேசக்கூட இல்லை? சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செப்டம்பர் மாதம் எண்டுக்குள்ளார நம்ம வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் சொல்ற மாதிரி பழைய பென்ஷன் ஸ்கீம் சார்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோட கால், அவர் எப்படி அதை சார்ந்து அவங்க எடுக்க போறாங்க. என்னுடைய துறை சார்ந்து ஒவ்வொரு விதமாக அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ படிப்படியாக நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம். நாங்கள் திருப்பி அதான் சொல்றேன், நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்னு சொல்ல, செய்து கொண்டிருக்கின்றோம். அட் the maximum நாங்கள் செஞ்சுட்டோம். இன்னும் எங்களுக்கு நிதி வர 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 அது சார்ந்து அதையும் நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்யாமல் இவர் யார் செய்வா என்று நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் அவர் வந்து விமர்சனமாக அதை எடுத்து சொல்றாரோ அவங்களே சொல்றது அதான் சொல்றாங்க. நீங்க செய்யாம வேறு யார் சார் செய்ய போறா, படிப்படியாக செய்யுங்க, அப்படியே எங்களுக்கும் சேர்த்து செய்யுங்க என்பது கண்டிப்பாக அவருக்கும் அது செய்யப்படும்.
முக்கியமா ராகுல் காந்தி வந்து அந்த வாக்காளர்கள் விஷயத்தை கையில எடுத்திருக்காரு. நேற்று விஜய் பேசும்போது அதுக்கு ஆதரவா தான் பேசியிருந்தாரு. வாக்குரிமைங்கிறதா ரொம்ப முக்கியம், அதையே வந்து கை வைக்கிறாங்க மத்திய அரசுன்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சு காங்கிரஸ்க்கு ஒரு ஆதரவா போறாரு. பார்த்தோம்னா அதிமுக, திமுக, பாஜகவெல்லாம் விமர்சிக்கிற விஜய் தொடர்ந்து காங்கிரஸ்க்கு ஒரு இணக்கமாகவே போறது வந்து ஒருவேளை கூட்டணிக்கு உள்ள இழுக்க வாய்ப்பா இருக்குமா காங்கிரஸ்?
இல்லை, இது அரசியல் சாதனை நான் பார்க்கலாமா? இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம ஜனநாயக கடமை அப்படின்னு வரும்பொழுது வாக்காளர்களை வந்து நெருக்கக்கூடிய விதத்தில் யார் குரல் கொடுத்தாலும் அது கண்டிப்பாக அது ஒரு திமுகவோட குரலாகத்தான் அதை.
அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆய்வறிக்கை எடுத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாற்பத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே ஐந்து சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாயிருக்கிறாங்க. இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க. இவ்வளவு பில்டப், இவ்வளவு பட்ஜெட், அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல, அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்கிலேயே பேசுறீங்க? இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க. உதாரணம் உத்தரப்பிரதேசம். ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன? எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்? மூன்றாவது, சிவகங்கையில வைகை நதியில திருப்புவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன்லாம் ஆத்துல போட்டதை பார்த்தோம். இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, ஆபீஸ்ல வச்சதை எவனோ திருடிட்டு போயிட்டாங்க. வெட்கமா இல்லையா? இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, மக்கள் அதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா? வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள பூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பூட்டை உடைச்சு ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அதை உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றோம், பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போயிட்டான், ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு ஃப்ராடு திட்டம். இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது, குப்பை தொட்டியில போடுறது, ஆத்துல போடுறது, அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா? அதனால் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும். எங்களுக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம். உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு.